ಎಲ್ಲಾ ಲೇಲೆ 230 ಇದ್ದಿರಂಗಾರೆ 11ನೇದ 7ನೇ ನೇವನ ಲಾವನು 240 4260 ಆ ಮಾಮ ಆಯೆ ಲೇಲೆ ವಿಚಾರ ಇತ್ತುನಾ ಇಲ್ಲ ಆಮ ಆಮ ಡಾಕ್ಟರ್ ಒಕೇ ನೋ ಒಕೇನಾ ಹಾ பக்கத்து நிந்துடா ரொம்ப டிமா மெடிகேஷன்லாம் நம்ம பாத்தோம் இல்லையா அப்ப முடிஞ்சதா லோனுக்கு யாரோ ஒருத்தர் டைகேஸ்ட்ம் கஞ்சி டீயே மாத்திட்டே냐 மாவை மாவை என்ன பில்ல வண்ணே போன ரெண்டுமே பேசிட்டீங்க போட்டாங்க